உங்களுடைய கடமை, அரசாங்க கடமை. நாங்கள் உங்களுக்கு வழக்கு போடலாம், உங்களுடைய அரசாங்க கடமையை நீங்க செய்யலேண்டு.
எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி பத்தாது சார். உண்மையில ஒவ்வொரு விவசாயியும் உணர்ந்து வரணும்
இது வாரன் ஒரு நிமிஷம். நீங்க விவசாயிகள் ஒத்துழைக்கிற பட்சத்தில் என்று சொல்றதெல்லாம் அது காலம் கடத்துற வார்த்தைகள், வாழ்க்கையில் நடக்காது.
இல்லை சார், நான்
அப்ப எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த ஆக்ட் என்ன ஆக்ட், எந்த ஆக்ட் அது?
ஆக்ட் நம்பர்
சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யல. நாங்கள் ஒரு வழக்கு போட்டா நீங்கள் அரச கடமை ஒழுங்கா செய்யலன்ட்டு நீங்கள் தான் மைண்டானந்த அழுத்தமே மாதிரி வருஷ கணக்கா போக வேண்டி இருக்கு.
சட்டத்தை பயன்படுத்துறீங்க இல்லை?
சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுக்குரிய அதிகாரத்தை வழங்கப்பட வேண்டும் சார்.
ஆக்டண்டா என்னம்மா, அது ஒரு பவர், அது ஒரு லீகல் பவர். அப்ப அந்த லீகல் பவரை பார்த்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ இது வரைக்கும்?
அடுத்ததாக இந்த மயிலிட்டி துறைமுகத்தில் தரித்திரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இந்திய மீனவர்களால் கைப்பற்றப்பட்ட சம்பந்தமாக இதில் நீண்ட காலமாக இந்த படகுகள் அந்த இறங்குதுறையில் இருக்கிறபடியால் எங்களுடைய வளமையான மீன்பிடி செயற்பாடுகளும் இறங்குதுறைக்கு வார படகுகளுடைய பாவனை மிக கடினமாக இருக்கின்றது. ஆகவே தொடர்பாக உதவி பணிப்பாளர் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களம் உங்களோட ஏனென்றால் நீண்ட காலமாக இப்போ எண்ணிக்கையை பார்க்கலே மொத்த படகுகள் 123 படகுகள், அது எந்த விதமான
இல்ல, அது நம்ம ஏடி சொல்லுங்க நீங்க.
எடுத்து கஜேந்திரன் போட்டிருக்காரு. இதில் அடுத்த
சரி, பணிப்பாளர் நாயகம் அண்மையில் விஜயம் செய்து மேற்பார்வை செய்திருக்கின்றார். அவர் கடற்படையினரோட கதைச்சு இதிலே அரசுடைமையாக்கப்பட்ட படகுகளை கடலில் கொண்டு போய் தாக்குறதுக்கான முயற்சி தான் நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அப்படி செய்கிறதால இந்த ஒன்று இந்திய மீனவற்றை வருகையை தடுக்கக்கூடியதாக இருக்கும், ரெண்டாவது மீன்களின் உற்பத்தியை கூட்டக்கூடியதாக இருக்கும். அதில் உள்ள கடலுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அந்த பாகங்களை அகற்றி ஓயில்களை அகற்றி முடிய மீபாண்டி அனுமதியோடு அந்த வேலை திட்டம் நடைபெறுகிறது.
எப்ப மட்டும் அதுக்குரிய அனுமதி கிடைக்கப்பெறக்கூடிய சாத்தியப்படு இப்ப
இல்லை சார், அந்த வேலை திட்டம் நான் நினைக்கிறேன் இது கடற்படையினர் பொறுப்பில் கொடுத்திருக்குது.
இல்லை. நான் நேற்று வடபிராந்திய கட்டளை தளபதியோடு நான் நேற்று இரவு தொலைபேசியில் இந்த விடயம் சம்பந்தமாக கதைச்ச நான். அப்போ அவர் சொன்னால் தனக்கு இது சம்பந்தமான இன்ஸ்ட்ரக்ஷன் வரையில எழுத்து மூலமான நடவடிக்கை வந்தால் தான் முழுமையாக ஒத்துழைப்பு வாரேன்னு சொல்லிக்கிறேன்.
இல்ல தலைவர்,
இல்ல இல்ல இது சம்பந்தமா
இல்ல இந்த படகுகளை வந்து ஏன் கடல்ல போய் தாட்டுற? அதை என்ன ஆப்ஷன் பண்ணலாமே.
இல்லை
இந்த 62 படகுகள்ல எந்த படகுகளுமே பாவிக்கக்கூடிய நிலைமையில இல்லையா?
இல்லை சார், இது பெரும்பாலான படகுகள் அவ்வாறு இல்லை சார்.
பெருவாரியா இல்ல, பெருவாரியா இல்ல.
ஏனென்றால் இது கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக அதே இடத்துல இருக்குது. ஆக பெரும்பாலான படகுகள்
ஓ, இப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு எத்தனை படகுகள் அட்லீஸ்ட் அதுல இருக்கிற பாட்டுகளாவது எடுக்கக்கூடிய ஆப்ஷன் பண்ணக்கூடிய மாதிரியும் இல்லையா உண்டு?
இல்லை சார். ஆப்ஷன் பண்ணினால் எங்களோட உள்ளூர் மீனவர்கள் இந்த படகுகளை பாவிக்கிற இல்லை. இது ரோலர் படகுகள் சார், 70-75 அடி நீளமான படகுகள், இரும்பாலான படகுகள் பெரும்பாலானவை. ஆகவே எங்களுடைய உள்ளூர் மீனவர்களின் பாவனைக்கு இது பொருத்தமற்ற படகுகள். அதால தான் இவ்வாறான ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்குது.
இல்லை, இதை கொண்டே தாக்குறதால என்ன நன்மையண்டா, இந்தியாவிலேருந்து வர்ற மீன்பிடி படகுகள் அடிக்க அவங்களோட வலையிலெல்லாம் பிச்சு போடும் கொண்டே. அப்போ கடலில் கொண்டே போடுறதால இனப்பெருக்கம் வந்து அதிகரிக்கும். அந்த வகையில் நல்லது எங்களோட மீனவர்களுக்கும். ஏனெண்டா இந்தியரோட அடியொட்டவா வந்து அள்ளுறாங்க, அள்ளேக்க இந்த வலையில வந்து அது சிக்கிப்பட்டுச்சுன்னா சரி. ஆனால் என்னடா அதில் பாவிக்கிறதுக்கு ஒரு இடமும் இல்லாமல் இருக்குது எங்களோட மீனவர் அந்த இறங்குதுறையை. அது ஃபுல்லாயே நான் போய் பார்த்தேன்னா அது ஃபுல்லாயே படகு தான் இருக்கிறது.
சரி,
அதை துரிதமான நடவடிக்கை எடுங்க.
மற்றது எங்களோட அமைச்சர் போன முறை பட்ஜெட்டில் 180 மில்லியன் மயிலட்டிக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் இந்த முறை அதில் டெவலப்மெண்ட் செய்வீங்களா?
280 மில்லியன்
ஓ, அதில் இந்த முறை மயிலிட்டி துறைமுகம் டெவலப் பண்ணுறோம் அது.
டெவலப் பண்ணுறோம்.
சரி.
அடுத்ததாக இந்த கௌரவ
ஐயா, யாழ் மாவட்ட கடத்தொழில் சம்மேளனம். எங்களுக்கு வந்து இந்த படகுகளை வந்து கடலில் போடுறதால 100% எங்களுக்கு நன்மை இருக்குது. மீன் உற்பத்தி வந்து எங்களுக்கு கூடுதலாக இருக்கும். அதாவது இந்திய இழுவை படகுகள் உள்ளுக்கு வாரதையும் குறைக்கலாம். அப்போ எங்களுக்கு அதெல்லாம் செய்து தரணுமன்றது.
சரி, ஓகே.
சரி, அடுத்ததாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகள்.
ஓகே.
அதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமர்ப்பிச்சிருக்காங்க. நான் தயவான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் சமர்ப்பிக்கல இப்போ குறிக்கப்பட்ட சில பிரதேச செயல பிரிவுகள சில வீதிகள் சில அபிவிருத்தி சம்பந்தமாக சொல்லிக்கல நாங்கள் அந்த விடயங்களை அந்தந்த பிரதேச செயலாளருக்கும் அந்தந்த திணைக்களங்களுக்கும் தான் அனுப்பக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அவை நீங்கள் பொதுவான பிரச்சனைகள் சொல்லிக்க நாங்கள் அதை கருத்தில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது அந்த விடயங்களை நாங்கள் அந்தந்த திணைக்களங்களுக்கு பாரப்படுத்திக்கிறோம். அந்த விவரம் என்னென்று சொல்கிறோம். முதலாவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களால் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் மருதங்கேணி பிரதேச பிரிவில் இந்த காணி சுவரிப்பு தொடர்பான அந்த வர்த்தமானியம் மீளப்படுறது சம்பந்தமாக அனுப்பியிருக்கிறார். சரி, ரைட்,
கெசட் இன்னும் வெளியிடவே மீளப்படுறேன்னு அறிவிச்சிருக்கணும்.
அறிவிச்சிருக்கிறோம்.
ஆனால் அதை எழுதி கொடுங்க, அறிக்கையில் எடுக்கணும்.
ஓகே, சரி.
சரி,
அடுத்ததாக ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ள அந்த வெங்காய பயிற்சியில் ஈடுபடும் விவசாயிகள் சந்தைப்படும் போது இறக்குமதியை தடை செய்வதற்கான அல்லது இறக்குமதி வரியை அதிகரித்தல் சம்பந்தமாக அந்த விடயத்துக்குரிய நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். நேற்று இந்த விடயத்தை வச்சுக்கொண்டு எவ்வளோ மெட்ரிக் டன் எவ்வளோ
இது சம்பந்தமாக நேற்றும் நான் விவசாய அமைச்சரோடையும் பேசினேன், லால்காந்தி அவர்களோட. அவரும் சொன்னவர் எப்படியாப்பட்ட டைம்ல கணக்கா அவங்க சொல்ல சொல்றாங்க. சொன்ன பிறகு அவங்க டைம் இதுக்கான
நாங்கள் அந்த காலத்தையும் குறிப்பிட்டு கிடைக்கிற அளவையும் குறிப்பிட்டு நாங்கள் ட்ரெஷரிக்கு அந்த கடிதத்தை எழுதினால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதா?
மற்றது சின்ன வெங்காயத்துக்கு இன்சூரன்ஸ் இல்லை, ஆனால் பெரிய வெங்காயத்துக்கு இருக்குது. அது போன முறை டிசிசி மீட்டிங்லேயும் கதைச்சது. அந்த சின்ன வெங்காயத்துக்கான இன்சூரன்ஸை போடுறதுக்கான வழிமுறை ஏதாவது பொறிமுறை செய்திருக்கிறீங்களா? ஓ, அப்போ அதுக்கான இன்சூரன்ஸ் இப்போ எங்களோட சின்ன வெங்காயம் கூடுதலாக உற்பத்தி செய்கிறது வடமான மக்கள், பெரிய வெங்காயம் மற்ற இடங்கள்ல. அப்போ இதுக்கான ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுட்டா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இல்லை.
இருந்தாலும் தொடர்ச்சியான பாதிப்பு தான். அவையில எடுத்த வெங்காயமே விற்கலாமே.
அப்போ அந்த சின்ன விற்கிறதை விட அந்த ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்கு இல்லை. அதில் நடைமுறை, அதுக்கான நடைமுறையை சீக்கிரமாக எடுக்க வேண்டிய தேவை இருக்குது.
அப்போ நாங்கள் அதில் இதில் தீர்மானத்தை எடுப்போம்.
ஓ, அதுக்கான
நீங்கள் இந்த தீர்மானத்தை நாங்கள் இதில் எடுத்துட்டு கௌரவ ஆளுநர் தொடர் முயற்சியை அதில் எடுக்கிறேன்.
அதான் இன்சூரன்ஸ். ஓகே.
அடுத்தது வெள்ளை விடம் ஏற்கனவே கதைச்சாச்சு. அடுத்தது பாதினியத்தை கட்டுப்படுத்தல் சம்பந்தமாக தொடர் நடவடிக்கை எடுத்தல்.
ஏனெண்டா பாதினியம் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம், மாகாண சபை இருக்கைக்கு அதுக்கான நடைமுறை ஒன்று எடுக்கப்பட்டது. அதுக்காக நிதிகள் பெரிய அளவு செலவழித்து பாதினியம் நடவடிக்கை எடுத்தது. ஆனால் அது நடைமுறைக்கு வந்ததாண்ட கேள்விக்குறியா இருக்குது.
இது தொடர்ச்சியாக 2-3 வருஷங்களுக்கு தொடர்ச்சியாக செய்யணும்.
முந்தி முந்தி மா
ஒருக்கா செய்து கொண்டு விட்டால் வராது.
ஓ விட்டேன்
இப்போ தொடர்ச்சியாக செய்யணும். அது மாகாண சபைகள் அதுக்குரிய நாங்கள் ஃபண்ட்ஸை வந்து அலோகேட் பண்ணி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
நிதி
அது தொடர்ச்சியாக செய்யணும். மற்றது முழு விவசாயிகளின் பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் செய்கிறார்கள் வரம்பு வாழிய பாதினியம் தான் நிற்கிறது.
இது முந்தி எங்கட மாகாண சபை இருக்கே
அவர்களும் பூரண எல்லாரும் பூரண ஒத்துழைப்பு தர வேணும். வந்தால் அல்லாட்டி
இல்லை, மாகாண சபையில நடைமுறை எடுத்ததில்லோ முந்தி நிர்வாகம் இருக்கேக்க.
அதான் முந்தி இருந்தது. அவர் ஒரு வருஷம் செய்து கொண்டு விட்டுட்டீங்க. தொடர்ச்சியாக ஒரு 3-4 வருஷத்துக்கு செய்தார்.
மாகாண சபை இல்லாம போய் 6 வருஷம் ஆச்சு.
அதான்
தொடர்ச்சியாக செய்தால் தான் அது தொடர்ச்சியாக செய்யணும். அல்லாட்டி அதில் பிரயோசனம் இல்லை. அது நாங்கள் அதை விவசாயத்தில் இருக்கிறது அது செய்ய வேணும். அது கண்டேன்.
விவசாய திணைக்களம் ஏதாவது உங்களோட நடவடிக்கை எடுக்கக்கூட சம்பந்தமா ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
இல்லை, அண்மை காலத்தில் தீவகத்திலேயும் கடந்த 3-4 வருஷத்துக்கு மேலாக அது பரவி இருக்குது.
போனதோட விவசாய திணைக்களம் அதை மறந்து போச்சு. மாகாண சபை போனதோட விவசாய திணைக்களம் நீங்க அதை மறந்துட்டீங்க. என்ன இருக்கா, ஏதாவது நடைமுறை இருக்கா, யோசிக்கிறீங்களா?
இல்லை சார், இந்த பாத்தீனியம் கட்டுப்படுத்தல் தொடர்பாக முதல் மாகாண சபை இருக்கைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருந்த நாங்கள்.
அம்மா,
ஆனால் அது தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்த இல்லாமல் இருந்தது சார். அதில் வந்து அந்த
மாகாண சபை முடிஞ்சு 7 வருஷம் ஆச்சு.
ஆமாம் சார், அந்த பூக்கிற தருணத்தில் பூக்கிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் அதனை அழிக்கணும் சார்.
அதை விடுங்க, பழைய
இப்போ விவசாயிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்குற பட்சத்தில் எங்களுக்கு அதில் லீகல் ஆக்ஷனும் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி பத்தாது சார். உண்மையில் ஒவ்வொரு விவசாயியும் உணர்ந்து வரணும் சார்.
இது வாரன் ஒரு நிமிஷம். நீங்க விவசாயிகள் ஒத்துழைக்கிற பட்சத்தில் என்று சொல்றதெல்லாம் அது காலம் கடத்துற வார்த்தைகள்.
இல்லை
எந்த விவசாயி ஒத்துழைக்க போறாரு?
இல்லை, நான் என்னடா
இல்லை சார், நாங்கள்
வாரம் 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 வாரம். இப்போ நாங்கள் இது அப்படியான வார்த்தைகளுக்கு போகாமல் இதுக்கு ஏதாவது நீங்க ஒரு பொறிமுறை அல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை வேணும். ஃபைன் அடிக்கணும். கடைசி ஒரு தோட்டத்தில் இருக்கண்டா அதுக்கு ஃபைன் அடிக்க வேணும்.
அது இருக்கு,
அதை நீங்கள் ஆளணியை வச்சு செய்ய வேணும்.
இருக்கு தானே இருக்கு. அது சட்ட நடவடிக்கை எடுக்கிறக்குரிய ஏற்பாடு இருக்கு.
சட்ட நடவடிக்கைக்கு இருக்குது சார்.
இருக்குன்னா நீங்க என்ன சட்டத்தை பயன்படுத்துறீங்க? இல்லை,
சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுக்குரிய அதிகாரத்தை வழங்கப்பட வேண்டும் சார்.
யார் தரணும்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் தரணும்?
எங்களுக்கு எங்கண்ட மத்திய விவசாய திணைக்களத்திலேருந்து நாங்கள் பெற்றெடுத்துனாங்க சார். தனியாக விவசாய திணைக்களம் மட்டுமில்லை, அதில் 27 திணைக்களங்கள் இணைஞ்சுதான் சார் இந்த சட்ட நடவடிக்கையில் ஈடுபடும்.
அப்ப வாழ்க்கையில நடக்காது. அது வாழ்க்கையில நடக்காது.
இல்லை சார், நான்
அப்ப எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த ஆக்ட் என்ன ஆக்ட், எந்த ஆக்ட் அது?
ஆக்ட் நம்பர் 1992ஆம் ஆண்டு தாவர பாதுகாப்பு சட்டத்துக்குள்ள வருது சார்.
ஓ, அது யாருக்கு அந்த அது ஆக்ட் மூலம் யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு?
பாத்தீனியத்துக்கண்டே இருக்கு. அந்த அதிகாரம் வந்து மத்திய விவசாய திணைக்களத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. மத்திய விவசாய திணைக்களத்தோடு இணைஞ்சு பிரதேச சபை, ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்று சொல்லி 27 திணைக்களங்கள் அதில் இருக்குது.
ஓ, அதுக்குள்ள உங்களோட விவசாய திணைக்களம் வராதா?
விவசாய திணைக்களம் இருக்குது சார்.
அப்ப நீங்கள் இது எடுக்கல?
அது நடவடிக்கை அதான் சொன்னேன் சார், நாங்கள் நடவடிக்கை
இல்ல, நீங்கள் அப்படியான ஒரு இடத்தை கண்டு அது சம்பந்தமாக போலீஸ்ல முறைப்பாடு செய்து ஏன் வழக்கு போடல? இப்ப நீங்க சும்மா சொல்லக்கூடாது, அதுக்குரிய வளங்கள் எங்களிடையில வழங்க இல்லை.
போலீஸ்
ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கண்டா, அந்த ஆக்டில் இருக்கிற உங்களை மென்ஷன் பண்ணி இருக்கேன்னு சொன்னா உங்களுடைய கடமை, அரசாங்க கடமை, நாங்கள் உங்களுக்கு வழக்கு போடலாம், உங்களோட அரசாங்க கடமையை நீங்க செய்யலேண்டு. ஏன்னா அந்த ஆக்டில் இருக்குது, இப்படியான இடங்கள்ல காணிகள்ல வந்து இதுகள் இருக்கும்போது விவசாய திணைக்களம் எடுக்க வேணுமெண்டா நீங்க ஏன் எடுக்கலன்னு கேட்டு கூட நாங்கள் வழக்கு போடலாம்.
சார்.
உங்களுக்கு அப்ப உங்களுக்கு ஆக்டில் ஒரு பவர் உண்டு. ஆக்டண்டா என்னம்மா, அது ஒரு பவர், அது ஒரு லீகல் பவர். அப்ப அந்த லீகல் பவரை பார்த்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ இது வரைக்கும்?
முதல் போட்டு நாங்கள் சார், முதல் ஒரு நான் நினைக்கிறேன் 2017 18 போட்டுறாங்க சார்.
எப்ப போட்டு நீங்கள்? சரி, இப்ப 25ல இல்லையோ, 25ஆம் ஆண்டு இல்லை.
அந்த மாகாண சபை முடிஞ்ச அப்புறம் அதை ஆமாம் சார், நீங்கள் இல்லை சார், பவர்
நான் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு நீங்க மன்னிக்கணும். என்னண்டா இப்ப சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லைன்னு. ஆக்ட் இருக்கு, ஆக்டில் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை சொல்லியிருக்கு, உங்களுக்கு பவர் இருக்குது, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கேஸ் முறை இது வரைக்கும் ஏதாவது ஒன்றுக்கு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ?
இல்லை இல்லை சார், நாங்கள் அதில் மூன்று விதம் இருக்குது சார்.
இல்லை.
ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் தான் அதை செய்யலாம்.
சரி, ஓ அதை தான் நான் கேட்குறேன். யார் அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ்? நான் என்ன ஆக்ட் என்ன பார்க்கல.
ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் எங்களோட ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் அந்த ஆல்ரெடி இருந்த ஆக்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் பதவி வருது. அப்படி போனால்
சரி, இப்போ ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லையோ உங்கள்ட்ட?
அதுக்குரிய அப்ளிகேஷன் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸை அப்பாயின்ட் பண்ணி
அதாவது வட மாகாணத்தில் அந்த ஆக்டை வந்து சிஸ்டமைஸ் பண்ற ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தரும் இல்லையோ?
ஓ இப்போ தான் நாங்கள்
இப்போ ஒருத்தரும் இல்லை. சீஃப் செக்ரட்டரி, அப்ப நீங்க என்ன இந்த திணைக்களம் நடத்தலாம்? இவ்வளவு காலம் இந்த திணைக்களம் என்ன நடத்தலாம்?
இல்லை, அது சென்ட்ரல்.
இந்த ஆக்டை பாவிச்சு ஒரு வழக்கு போடுறதுக்குரிய ஒரு ஆபீசரும் வடக்கு மாகாணத்துல இல்லையண்டா அப்ப என்னண்டு நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்றது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லை பவர் இல்லைன்னு. அந்த ஆபீசர்ஸ் ஒருத்தரும் இல்லைன்னா அவருக்கு சப்ஸ்டியூட் யார் பண்ணியிருக்கிறீங்க? ஆறு அந்த ஆபீசர் இல்லையண்டா, வைத்தியசாலையில வைத்தியர் இல்லையண்டா, சேலைனை போட்டாது பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், அது பேர் தான் நர்ஸ். இதை நான் கேட்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட ஆஃபீஸில் அந்த டிபார்ட்மெண்ட்ல அந்த ஆஃபீஸர்ஸ் இல்லையண்டா யார் அந்த டியூட்டி எல்லாம் பார்க்கறது? யார் பார்க்குறது? ஏன்டா நீங்க வழக்கு போடுறதும் இல்லை, போலீஸுக்கும் போடுறது இல்லை, சும்மா இருக்கிறது. பேர் சொல்றது பேரோட சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க, நான் பேரோட சொல்றேன். நீங்கள் தான் இந்த வேலையை செய்யலைன்னு. சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யலை. நாங்கள் ஒரு வழக்கு போட்டா நீங்கள் அரச கடமை ஒழுங்கா செய்யலைன்னு நீங்கள் தான் மைண்டானந்த அழுத்தம் மாதிரி வருஷ கணக்காக போக வேண்டியிருக்கு. அந்த உங்களுக்கு தெரியும் ஆதீனம் என்ற ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. இந்த வரைக்கும் அது சம்பந்தமான லீகல் ஆஃபீஸர்ஸும் உங்களோட டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் கோல் பண்ணவும் இல்லை, வேகன்சி நிரப்பவும் இல்லை. வடமாநிலத்தில் ஒருத்தருமே இல்லையோ?
இல்லை, இதுல அர்ஜுனா சொல்ற விஷயம் ஒன்று இருக்குதானே, அது கவனத்தில் எடுக்கணும்.
சரி, அவர் கொஞ்சம்
என்ன உரிய அதிகாரிகள், இது விளையாட்டு இல்லை. ஏண்டா ஒரு சில இல்ல சரி,
சும்மா ஐயா ஒரு மீட்டிங்ல சொல்றது எங்களுக்கு அந்த ஸ்டாஃப் இல்லை இந்த ஸ்டாஃப் இல்லை. தயவு செய்து அந்த ஸ்டாஃப் இல்லைன்றா எத்தனை வேகன்சி யாழ்ப்பாணத்துல அந்த வேகன்சி ஏன் ஃபில் பண்ணப்படையில?
ஒரு சில என்ன
நாங்கள் ஒரு டிசிஷன்ல மீட்டிங் எடுக்கணும். அடுத்த முறை எங்களுக்கு எத்தனை வேகன்சி டோட்டல், ஏன் அந்த வேகன்சி ஃபில் பண்ணப்படையில, எப்ப அவர் ரிசைன் பண்ணப்பட்டு போனவே ஃபுல் டீடைலும் எங்களுக்கு நீங்க பிரசன்ட் பண்ணுங்க. சும்மா சொல்றா அதுக்குரிய ஆஃபீஸர் இல்லைன்னு என்னடா அப்படி சொல்லல. ஒரு ஆக்ட் இருக்குது, அது ஒரு திணைக்களத்துக்கு வந்து ஒரு பவர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, லீகலா உங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சிம்பிளா வரும். நீங்க சொல்றீங்க எங்களுக்கு அதுக்குரிய ஆட்கள் இல்லை, நாங்க செய்யலை.
எங்களுக்கு அடுத்த டிசிசி மீட்டிங்ல ஜஃப்னாண்ட டோட்டல் வேகன்சி எத்தனை, இது வரைக்கும் ஃபில் பண்ணப்பட்ட எத்தனை, ஃபில் பண்ணப்படாத என்ன, இருக்கிற ஒரு ஆள் என்றாலும் ஒரு லீகல் ஆஃபீஸர் ஒரு ஆள் வடமானத்துக்கான எல்லா வழக்குகளும் போடுறதுக்கு ஒரு 10 வழக்கு போடுவீங்களா இருந்தால் மிச்ச காணிக்காரெல்லாம் தட்டப்பாடில் துப்புரவாக்கணும். எனக்கே தெரியாது எந்த காணிக்கை இருக்கோ இல்லையா பாதினம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா ஒருத்தர் கூட அங்க வந்து பாக்குறேன் இல்லையம்மா.
நான் லீலி எல்லாருமே அந்த அதுக்குள்ள தான் வேலை.
அடுத்த மீட்டிங்ல தயவு செய்து நாங்க உங்களோட நேரம் கூடி கதைக்கிறாலும் எங்களுக்கு ஒரு லாபம்.
சரி, ரைட், இப்போ Time இங்கே.
okay right. அடுத்ததாக எழுவதீவினுடைய நன்னீர் வளத்தை குறைச்சதும் சீம கருவேலை மரங்களை அழிக்கிற சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஏற்கனவே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டு உண்மையில் அது அந்த சீம கருவேலியா என்பது தொடர்பாக ஒரு ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டது. இது நினைக்க எங்களுடைய அடுத்த ஊராத்துறையினுடைய இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு கொடுத்து ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த விடயத்தை உறுதிப்படுத்தி தந்தால் நாங்கள் அதுக்குரிய எஸ்டிமேட்டையும் எடுத்து விவசாய திணைக்களத்தின் மூலமாக அதை ஒரு ஒரு பரிசாத்தமாக நாங்கள் அதை இங்கிருந்து இயந்திரம் கொண்டு போய் தான் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே அதை நாங்கள் முழுமையாக அதற்குரிய எஸ்டிமேட்டோட பிரதேச செயலாளர் அந்த விவரத்தை எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் போட்டு அனுமதித்தாங்க. ஏன்னா அப்புறம் நாளைக்கு சில பேர் சொல்லக்கூடாது அந்த மரம் அங்கே இருக்க வேண்டிய மரத்தை அழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடாது.
கௌரவ தலைவர்,
அது அங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அனுமதித்தாங்க.
தலைவர் என்னென்றால் ஒரு நிமிஷம் குலக்கரன் வேணிக்காங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் பேர் இருக்கா சொல்லுங்க. யார் உங்களுக்கு லீகல் ஆஃபீஸர் யார் உங்களுக்கு வேணும் டிபார்ட்மெண்ட்ல
இல்லை, அது என்னென்றால் இருக்கிற இல்லை ஒத்தரைஸ் ஆஃபீஸர் புதுசாக நியமனம் இல்லை, அவர்களுடைய பணியாற்ற உத்தியோகத்தருக்கு அந்த ஒத்தரைசேஷன் அவைகள் கொடுக்க வேணும்.
ஆக்டில் இருக்கிற ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர் யாரு? ஓ, நான் ஆக்டில் இருக்குமே ஆட்டோமேட்டிக் ஆத்தரைசேஷன்.
அதான் இல்லை
ஆக்டில் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற செக்ரட்டரி வந்து ஒரு கடிதம், ஐயா நானும் அட்மின்ல வேலை நான் ஒரு செக்ரட்டரி வந்து அந்த திணைக்களத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு உப திணைக்களங்களுக்கும் கடிதம் அனுப்பும், இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்க சொல்லி.
அதானே இல்லை அதான் கூட
யார் அதை செய்ய வேணும்? யார் அப்ப இல்லைன்னு சொன்ன இப்ப யார் அது அந்த ஆபீசர் யார் யார் இல்லை அப்படின்னா நான் பாராளுமன்றத்தில் எப்போ வடக்கு மாநிலத்தில் இப்படி யாக்களை அப்பாயின்மெண்ட் பண்ணல, அப்பாயின்மெண்ட் பண்ணி தாங்க சொல்லி. யார் அந்த ஆபீசரோட பேரை சொல்லுங்க. என்ன லீகல் ஆபீசரா யாரு?
அது விவசாய திணைக்களத்தில் இருக்கிற டெக்னிக்கல் ஸ்டாஃப் எல்லாருமே
இல்லை, நான் நினைக்கிறேன்.
அதான்
சரி, அப்ப எத்தனை உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்கு விவசாய திணைக்களத்துல? அப்ப ஏன் ஒரு வழக்கம் போடையில
இல்லை என்ன கௌரவ பாலம் அதுக்கு என்னென்றால் அவர்களுக்கு அந்த ஒத்தரைசேஷனை கொடுக்க வேணுமே.
அந்த ஒத்தரைசேஷன் ஒருத்தரும் ஒரு இடம் கொடுக்கல ஐயா. நானும் அட்மிட் செய்து வந்தேன். நான் ஒரு கெசட் ஒன்று வந்து ஒரு மினிஸ்ட்ரிக்கு வந்தா மினிஸ்ட்ரியின் செயலாளர் இல்லை இன்டர்னல் சர்க்குலர் ஒன்று அனுப்புவார், இதை செய்யும் கொண்டு.
அதான் அதை செய்தா
அந்த இன்டர்னல் சர்க்குலர் உங்களுக்கு என்ன வரையிலையோ
அதை செய்கிறது வந்து மத்திய விவசாய திணைக்களம்.
அதைத்தான் கேட்கிறேன். மினிஸ்ட்ரியின் செக்ரட்டரி உங்களுக்கு என்ன ஒத்தரைஸ் லெட்டர் உண்டு உங்களுக்கு சர்க்குலர் ஒன்று அனுப்பலையோ?
ஓ இல்லை இருக்குது.
77ஆம் ஆண்டு 97ஆம் ஆண்டு சட்டத்துக்கு இந்த வரைக்கும் சர்க்குலர் வரையிலேன்னு சொல்றீங்களே, என்னென்ன 97ஆம் ஆண்டு வந்த சட்டத்துக்குரிய சர்க்குலர் இந்த வரைக்கும் வராம இருக்குமா? 2025ஆம் ஆண்டு வரைக்கும் அப்போ ஒரு ஆக்ட் ஒன்று வருது, அதை அமெண்ட் அதை வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி செய்யலைன்னு வரும் உங்களோட அதைப்படி.
இல்லை இல்லை, பாதினியம் அழிக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் தானே இப்போ.
இல்லை இல்லை, இதில் வந்து
அப்போ அடுத்து அதை நடவடிக்கை எடுங்க, லெட்டரை போடுங்க.
நடவடிக்கை எடுங்கோ. அடுத்து இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆட்கள் இல்லைங்கண்ணே.
எல்லா திணைக்களத்துக்கும் லெட்டரை போடுங்க.
இல்லை சார், பாதினியம் சார், பாதினியம் கட்டுப்பாடுன்றது வழக்கு போட்டு செய்கிறன்றது இல்லை சார்.
விளக்கம் தெரியலையான்னு தெரியலை எனக்கு.
இப்போ இல்லீகல் கசிப்பு இது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு.
இல்ல இப்ப நீங்கள் ஐயோ பாதியினியம் கட்டுப்பாடுன்ற ஒரு பெரிய பிரச்சனை.
விவசாயி பேரை இல்லை
அது வந்து 90% குழப்ப வந்து இப்ப நீங்கள் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடாது, நீங்க சேஃப்கார்ட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது.
இல்லை டாக்டர், நான் அக்ரி பண்ண, நான் ப்ராக்டிக்கலாக சொல்றேன். இல்லை இல்லை இல்லை,
செக்ரட்டரி என்னண்டா
சரி, இப்போ
சேஃப்கார்டு இல்லை, நான் அந்த ஒத்துழைப்பு வேணும்னு
இல்லை, இதை நடைமுறைப்படுத்த.
அர்ஜுனா சரி
சொல்றேன்.
இல்ல, நான் யாரையுமே கஷ்டப்படுத்த இல்லை, நான் கேட்கிற முழுக்க அப்படி இல்லைன்னா நாங்கள் பாராளுமன்றத்தை கதைக்கிறோம்.
இருங்க, சரி கொஞ்சம் இருங்க. சரி
இல்லை சார், பிரதேச செயலாளர்களோட ஒத்துழைப்போட தான் மாகாண சபை இதை செய்தது சார்.
ரைட், ஓகே. என்ன அப்போ இல்லை இல்லை, ஒத்துழைப்புன்றது இப்போ எல்லாரும் 27 திணைக்களம், நான் 27 திணைக்களத்தில் ஒத்துழைப்பு இருக்க வேணும்.
பிரதேச சபை பிரதேச செயலாளர்கள்
இல்லை, அதான் செய்யத்தானே.
ஓ
விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுக்க வேணும்.
ஓ
அது நாங்கள் இப்போ அடுத்த ஒரு 2-3 வீக்ஸுக்குள்ள பிரதம செயலாளர் அதுக்குரிய நடவடிக்கை
அதைத்தான் சார் எல்லாரும்
நன்றி.
எடுப்பார்.
சேர்ந்து செய்யணும்
அவ்வளவுதான் கேட்டேன் நான், சிம்பிளா that's all.
Okay,
நன்றி.
எல்லாரும்.
ஓ
சரி சரி, ஓகே ஓகேம்மா.
ரைட், ஓகே, சரி.
பார்த்துட்டு சொல்லுங்க.
ஒரு
உங்களால இயலாத லெவல், அதுக்கு தானே டிசிசி மீட்டிங். உங்களால இயலாத லெவல் அமைச்சர் கதைப்பார், பாராளுமன்றத்தில் நான்
இல்லை கொஞ்சம்
இல்லை இயலாதண்டில்லை, அது சட்டபூர்வமாக செய்ய முடியும்.
கதைக்கிறேன்.
அவர் ஒரு 3 வாரத்துக்குள்ள அவர்கள் அது சம்பந்தமான விவரத்தை எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
நன்றி.
சரி,
இந்த எழுவதீவு
70 என்ன?
சம்பந்தமான விடயத்தில் வந்து அந்த மரம் வந்து கருவேல மரமா இல்லையான்னு சொல்கிற ரிசர்ச்சுக்கு வெளியில் அங்கே இருக்க பனை மரங்கள் எல்லாத்தையும் அந்த மரம் பட பண்ணி கொண்டு போகுது. அதன் அடிப்படையில் வந்து வாரம் 9ஆம் தேதி எங்களுக்கு டிவிஷனில் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங் இருக்குது. அதுக்கு முதல் என்னென்னு சொல்லிச்சுன்னா பிரதேச சபையால் சில இன்ஸ்ட்ரக்ஷன்கள் வழங்கப்பட்டிருக்குது, அதனை அகற்றணும் உண்டு. அதில் புலம்பெயர் தேசத்தவர்கள் வந்து தங்கட காணிகளை சுத்தப்படுத்துறதுக்கு இப்போ ரெடி. கிட்டத்தட்ட 180 ஏக்கர் எல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான நான் கழிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த 9ஆம் தேதி தீர்மானத்துக்கு பிறகு நாங்கள் இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அதை நாங்கள் கிளியர் பண்ணி
இல்லை நாங்கள் இந்த கூட்டத்தை தீர்மானத்தை எடுப்போம், அதை அழிக்கிறது என்று தழுவு அனிமா, அதாவது என்ன திருப்பி அடுத்ததுக்கு போடாமல் இப்போ இதில் நாங்கள் தழுவு
இல்லை இல்லை, இதில் என்னென்னா உண்மையிலே 2 வருஷங்களுக்கு முதல் நான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தேன். நான் இங்கே இதை பற்றி ஆராய்ஞ்சு கதைக்கப்பட்டது.
கொண்டு
இது இப்படியே இழுபட்டு இழுபட்டு போனது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் அங்கே பட்டு போச்சுது. மக்களும் குறைவு. இருக்கிற ஒரே ஒரு நல்ல தரமான பனைகள் எழுவதிவு தான். அந்த பனையும் பட்டு கொண்டு போகுது. இப்போ இதுக்காகத்தான் அந்த நேரமே கொண்டு வந்த தீர்மானம். இப்போ டிஎஸ் சொல்கிற சரி, இப்போ முதல் பனையை காப்பாற்றணும்னா அந்த மரம் இல்லாமல் போகணும். பூவரசு கூட படுகுது. அப்போ அது கருவேல மரமா இல்லையான்றதை விட அந்த மரம் பாதகமானதுன்றதான் கூடுதலாக சொல்கிறார்கள். அப்போ அதை கொஞ்சம் வேகமாக.
சார், அதில் ஒரு நாங்கள் இப்போ தளவு தீர்மானத்தை கொடுத்து கொண்டு இப்போ என்னென்ன உண்மையாக தனியார் காணியில் பார்லமெண்ட் ஒரு இல்லை, தனியார் காணிகளில் நாங்கள் எங்களுடைய நிதியை செலவழித்து அங்கே அதை செய்ய முடியாது. ஆனால் நாங்கள் ரெண்டும் செய்யலாம். நாங்கள் கடற்படையுடைய ஒத்துழைப்போட அதுக்குரிய பேக்கோ அங்கிருந்து அனுப்பலாம். தனியார் காணிகளில் அவர்களால் அதை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கும்.
தனியார் காணி உரிமையாளர்கள் அதை அக்ரி பண்ணியிருக்கிறேன் நாங்கள்
ரைட். அப்போ நாங்கள் அதுக்குரிய கடற்படையோடு சேர்ந்து அந்த இயந்திரத்தை இங்கிருந்து அனுப்பி வைக்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம். அப்போ தீர்மானத்தை எடுத்து தாங்க.
ஓ.
ரைட்.